ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கர்ணப்புறா பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அப்புறம் கர்ணப்புறா சேல்ஸ் இருக்கான்னு. நம்மகிட்ட ஒரு ரெண்டு ஜோடி சேல்ஸ் இருக்குது. இது நம்ம லைனேஜ் தான். சப்ஜா, அப்புறம் இது வந்து ஒரு குப்பை கலர் மதி. ரெண்டுமே நல்லா நல்லா தரமாக அடிக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவா வரும். மொத்தமாக நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜோடி தான் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டேங்க ப்ரோ அப்படின்னு சொல்கிறீங்க. நம்ம வந்து வேலைக்கு போகிறோம். அதனால் நீங்கள் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். டெலிவரி பார்த்தீங்கன்னா எங்கேனாலும் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை கண்டிப்பாக பண்ணுவேன். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்ஜா கலர் வந்து ஃபீமேலு, சாக்லேட் வந்து மேலு. ரெண்டும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜோடி தான் பார்த்தாங்க. இதுவும் நம்ம லைனேஜ் தான். இது ஒரு முக்கியமாக அர்ஜென்ட்டு ஒரு கேஜ் வேலை நடக்கிறனால தான் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம், இன்னும் பண்ணியிருக்கவே மாட்டோம். முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது வேணுன்னா சீக்கிரமாக கேளுங்க, அப்போ தான் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அவ்வளோதான். நம்ம ரெண்டு ஜோடி தான் போட்டிருக்கோம்.